உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் மாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்மச்சனியின் ஆரம்ப பகுதியில் நீங்கள் இருக்கிறீர்கள். கும்பம் சனி பகவானுக்கு உகந்த ஆட்சி வீடாகும். ஆதலால் பிரச்சனைகள் அளவோடு இருக்கும். ஜென்மராசியில் சனியுடன் சூரியனும் சேர்ந்திருப்பது உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதிக உழைப்பையும் தேவையற்ற கவலைகளையும் உணர்ச்சி வசப்படுவதையும் குறைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். திருமண முயற்சிகளில் தவறான வரனை நிச்சயித்துவிடக்கூடும். குழந்தைகளின் எதிர்கால நலனை சற்று சிந்தித்து வரனை முடிவு செய்வது நல்லது. உத்தியோகம். சனி பகவான் தான் உத்தியோகத்துறைக்கும் அதிபதியாவார். அவருடன் இம்மாதம் சூரியனும் சேர்ந்திருப்பதால் அலுவலக சூழ்நிலை கவலையை அளிக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். பொறுப்புகள் கூடும். பணிச்சுமையும் கடமைகளும் அசதியை ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் உங்கள் பணிகளில் ஏதாவது ஒரு குற்றங்குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். தொழில் வியாபாரம். உங்கள் லாபத்தையும் விற்பனையையும் காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். தக்க தருணத்தில் நிதி நிறுவனங்களும் நெருக்கடியை ஏற்படுத்துவார்கள். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பணம் தாமதமாகும். கூட்டாளிகள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். சில்லறை வியாபாரிகளுக்கு கடன் தொல்லைகள் கவலையை அளிக்கும். விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது. கலைத்துறையினர். இம்மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சாதகமாகவே இருக்கின்றார். வருமானமும் வாய்ப்புகளும் படிப்படியாக உயரும். ஆயினும் உழைப்பும் அலைச்சலும் அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் மேலும் காலதாமதமாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். திரைப்படத்துறையினர் அளவோடு முதலீடு செய்து புதிய படங்களை எடுக்கலாம். ஜென்மச்சனி நடைபெறுவதால் பண விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு குறையும். ஆபத்தான பாத்திரங்களில் நடிக்கும் போது நடிகைகள் நடிகர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அரசியல் துறையினர். கட்சி பணிகளில் அதிகமான உடல் உழைப்பு தேவைப்படுகிறது. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு குறையக்கூடும். மாதத்தின் கடைசி வாரத்தில் கட்சி பிரச்சனை ஒன்றில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புள்ளதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. அதனால் உங்களுக்கு பொறுமை அவசியம். மாணவ மாணவியர். ஏழரை சனியின் ஜென்மச்சனி காலம் நடைபெறுவதால் அனைத்து செயல்களிலும் நீங்கள் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்கின்றன. இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பதை குறைத்துக் கொள்வது அவசியம். சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதையும் தவிர்த்தல் வேண்டும். விவசாயத்துறையினர். வயல் பணிகள் கடுமையாக இருக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். அண்டை நிலத்தாருடன் பகை ஏற்படக்கூடும். தவிர்ப்பது நல்லது. பழைய கடன்கள் மன அமைதியை பாதிக்கும். பெண்மணிகள், உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பித்துள்ளதால் உங்கள் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலை பார்க்கும் பெண்மணிகள் அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருத்தல் நல்லது. இரவு நேர பணிகளிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபமேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் மாசி பதினாலு காலை முதல் பதினைந்து பதினாறு இரவு வரை. நன்றி.